மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காடை கிரேவி தான் பண்ண போகிறோம். ஆமாம் மக்களே, என்னடா காடை கிரேவின்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா சரியான குளிர் மக்களே. அதுவும் இல்லாமல் எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்குது. குழந்தைங்கலேருந்து எல்லாத்துக்கும் பெரியவங்க வரைக்கும் சளி பிடிச்சிருக்கனால இன்றைக்கி நம்ம காடை கிரேவி பண்ண போகிறோம். பாருங்கள், குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. காடைனாவே குழந்தைங்க சந்தோஷமாயிருவாங்க. ஆமாம் மக்களே, அவங்களுக்கு இந்த காடை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்குலாம் அந்த பெப்பர் மாதிரி போட்டு கொடுத்துட்டோம்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாலு காடை வாங்கியிருக்கிறேன். இந்த நாலு காடையை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வாங்கியிருக்கிறேன். சின்ன சின்ன பீஸுனால் லெக் பீஸ் அளவுக்கு நான் வெட்டி வாங்கியிருக்கிறேன். ஓகே மக்களே, வாங்க இந்த காடையெல்லாம் வச்சு நான் உங்களுக்கு எப்படி சூப்பரான ஒரு பெப்பர் கிரேவி பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் காடை பெப்பர் கிரேவி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இப்போ நம்ம காடை கிரேவி பண்ணுறதுக்கு வடை சட்டி ஒன்று வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகலமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்ம அப்போ தான் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் நாங்கள் காடை செய்கிறோம். பாருங்கள், முதல்ல சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், அது சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கிறோம் மக்களே. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பெரிய வெங்காயம் ஒரு நாலெண்ணெய் அரைஞ்சி வச்சுருக்கிறோம், மீடியம் சைஸு, அது நம்ம போட்டுக்கலாம். மக்களே, இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நாலு எண்ணெய், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறோம், போட்டோம். கொஞ்சம் உப்பு வணங்குறதுக்காக போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளி ஒரு நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நாலு அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு நூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம், இஞ்சி ஐம்பது கிராம் அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு முன்னாடியே போட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டுமே நல்லா வேகும், பச்சை வாசம் போகும். ஓகே, மக்களே, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிடுங்க. காடைக்கு இஞ்சி பூண்டு, காடைக்கு எப்பயுமே பார்த்துட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பெப்பர் தான் முக்கியம். இப்போ ஒரு மஞ்சள் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுங்கிறது ஒரு ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா காடைக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தி போடுறது தப்பு இல்லை. அரை ஸ்பூன்னா சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன்,
டீஸ்பூன் டீஸ்பூன்.
டீஸ்பூன் டீஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கலக்கலக்குங்க. ஏன்னா காடை வந்து காடையில் காடையில் வந்து கிருமி அதிகமாக இருக்கும். அதனால் மஞ்சள் போட்டோம்னா அவ்வளோ வந்து க்ளீன் பண்ணிடும். அதனால் நாங்கள் மஞ்சள் போட்டே க்ளீன் பண்ணிக்கிறோம். மஞ்சள் வந்து கிருமி நாசினி, அதுக்காக தான் நம்ம மெயினாக மஞ்சள் போடுறது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சளியெலாம் அறுத்துக்கிட்டு வந்துடும். பாருங்கள். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நாலு போட்டு நல்லா வணக்குங்க. கொஞ்சம் தக்காளி வணங்கறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் மேக்ஸிமம் அரைச்சி போடுவோம். சின்ன வெங்காயம் எங்கள் வீட்டில் அரைக்க முடியாதுன்னு தான் நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் போடுறோம். மிக்சி ரிப்பேர் ஆகிறனால நாங்கள் சின்ன வெங்காயம் அரைக்க முடியல, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ நல்லா அரைச்சி போட்டுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் தான் போடணும், சளிக்கு அதுதான் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை தான் கொஞ்சம் டே மணம், கருவேப்பிலை வந்து மணம் கொடுக்கும். லைட்டாக போட்டுட்டோம். ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து போட்டிருக்குறோம் கருவேப்பிலை. இப்போ போட்டு நல்லா ஒரு கலக்கலக்குங்க. அந்த க தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் நல்லா கலவை ஆகணும். பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். காடை வந்து மேக்ஸிமம் முழுசாக நீங்கள் வெட்டி வாங்கிக்கிங்க. முழுசாக போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி காடை வாங்கிட்டு வந்தார், அதனால் அவருக்கு தெரியல, நாலாக வெட்டி வாங்கிட்டு வந்துட்டார். சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டார். நீங்கள் முடிஞ்சளவு முழுசாக வாங்கி போடுங்க, அருமையாக இருக்கும். மக்களை இங்கே பாருங்கள், நம்ம சுத்தமாக மஞ்சள்லாம் போட்டு நீட்டாக கழுவி வச்சுக்க காடையை போட்டுடலாம்.
காடை வந்து மக்களே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம தோலுக்கு இதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. காடை வந்து இந்த இழப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பிடுங்க. அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களாம் கொடுக்கலாம், நல்லது உடம்புக்கு. முழுசாக போட்டிங்கன்னா உன்னி டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாக அப்படியே காடையை வந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து பண்ணுங்க, அருமையாக இருக்கும். நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி வெட்டி வாங்கிட்டு வந்துட்டார், நல்லா சின்ன சின்ன பீஸாக. இப்போ நம்ம ஜேபி மசாலா வந்து சிக்கன் தூளை வந்து ஒரு அரை பேக்கெட்டு போட்டுக்கலாம். நம்ம இருபது கிராம் பேக்கெட்டில் ஒரு பத்து கிராம் போட்டுக்கோங்க போதும். ஏன்னா அது கொஞ்சம் காரம். ஓகே, அடுத்தது கறி மசால் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம், அதுவும் ஒரு பத்து கிராம் போட்டுக்கு. ஓகே, இப்போ வந்து மல்லித்தூள் அது வந்து அதுவும் ஒரு பத்து கிராம் கணக்கு பண்ணிக்கோங்க. போதும் மக்களே. இப்போ இது நல்லா பரட்டிடலாம். இந்த மசாலா நல்லா ஒரு பரட்டு பரட்டுங்க. நாங்கள் சாப்பாடு தான் செஞ்சோம். சுடு சாப்பாட்டுக்கு இது வந்து போட்டு நல்லா சாப்பாட்டில் போட்டு அந்த கிரேவி போட்டு சாப்பிட்டா அப்படியே மூக்குலேருந்து வாயிலேருந்து சளி பிச்சுக்கிட்டு வந்துடும். ஏன்னா காடை வந்து கொஞ்சம் சூடு, ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. காடையில் தான் நல்லா மருத்துவ குணம் கொண்டது. அதனால் மெயினாக காடை அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க சில பேர். பாருங்கள், இப்போவே எப்படி செட்டிநாடு கிரேவி மாதிரி ஆயிடுச்சா. நான் உங்களுக்கு வந்து காடை ஃப்ரை மாதிரி பண்ணலான்ட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் மிக்சி ரிப்பேரு. இன்னொரு நாள் உங்களுக்கு காடையை வந்து ஃப்ரை பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி வந்து நம்ம செய்கிறது என்னென்னா காடை காடை கிரேவி. ஓகே, இன்றைக்கி நம்ம செய்கிறது காடை கிரேவி. எப்படி செய்கிற என்னென்னு பாருங்கள். தீ சன்னம் வச்சுக்கோங்க மக்களே. வச்சு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுங்க. இந்த மசால் கூட சேர்ந்து ரோஸ்ட் ஆகணும், அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி போட் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சிடலாம். தண்ணி வந்து ஒரு சொம்பு ஊற்றிருக்கிறேன். பார்த்துக்க, இந்த சொம்புக்கு ஒரு சொம்பு ஊற்றிருக்கிறேன். ஓகே, நல்லா அந்த மசாலா நல்லா பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுக்கிட்டு தட்டை போட்டு மூடி வச்சா முடிஞ்சுது. நல்லா சன்னமாக தீ சன்னமாக வச்சு விட்றணும். வச்சு விட்டிங்கன்னா நல்லா கொதிச்சதுன்னா அப்படியே ஸ்மெல்லு பட்டை கலப்போம், அல்டிமேட்டாக இருக்கும்.
மக்களே, உப்பு வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு தட்டு போட்டு மூடி வைக்கணும். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு தீ வந்து மீடியமாக வச்சுக்கணும். ஓகே, தீயை வந்து மீடியமாக வச்சுக்கணும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா ஏ கறியில் நான் தண்ணியாட்டம் ஆயிரும், மசாலா தண்ணி மாதிரி ஆயிரும். நம்ம வந்து மீடியமாக வச்சுட்டோம்னா எண்ணெயில் பிரிஞ்சு மசாலா கிரேவி மாதிரி ஆயிரும். சூப்பராக இருக்கும். காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நல்லா அது வேகட்டும். மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு பெப்பர் கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கா மக்களே? நம்மளுக்கு சூடான சுவையான பெப்பர் கிரேவி ரெடி. இங்கே பாருங்கள், அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கால் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஆஹா மக்களே, பார்த்துக்குங்க மக்களே. பெப்பர் பெப்பர் போட்டுக்கணும் கடைசியாக. நான் போடல, நீங்கள் லைட்டாக பெப்பர் போட்டுக்கங்க மக்களே. இது கடைசியாக நீங்கள் பெப்பர் வேணால் போட்டுக்குங்க. பெப்பர் போட்டு பரிமாறினீங்கன்னா முடிஞ்சுது உங்களுக்கு சூடான சுவையான காடை கிரேவி. ஓகே, இது சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே, பாருங்கள்.
மக்களே பாருங்கள், கடைசியாக நம்மளுக்கு காடை கிரேவி ரெடி. சூப்பராக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.